வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக இப்போது ராஜராஜ சோழரோட பிறந்த நாள் அன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் தஞ்சாவூரில் வந்து குடைமுழுக்கு நடந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதில் வந்து ராஜராஜ சோழர் வந்து கடவுள் மாதிரி நல்லா ஒரு சாமி அலங்காரத்தில் வந்து அவரை வந்து தேரில் வச்சு தூக்கிட்டு வந்து கடவுள் மாதிரி ஒரு பெருமாள் மாதிரி சம்பவம் நடந்தது. நல்லது, நல்ல விஷயம், நல்லபடியாக நடந்தது. இதில் ஒரு சின்ன ஒரு கருத்து, தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே வந்து நல்லா அவர் கட்டின கோயிலில் அவருக்கே ஒரு சின்ன ஒரு கோயில் கட்டலாம். ராஜராஜ சோழர் அவ்வளோ பெரிய கோயில் கட்டினார். ராஜராஜ சோழர் வந்து அவரோட சிந்தனை ரொம்ப ஏஜாகி தான் அவர் மன்னர் ஆனார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ தூரம் வந்தார். கஷ்டப்பட்டாலுமே எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனை பண்ணிட்டார். ரொம்ப ஓல்டேஜில் தான். ஆனால் அவருக்குன்னு வந்து கோயில் கிடையாது. அவரோட நினைவு மண்டபங்களும் பெருசாக இல்லை. ஸோ அங்கேயும் இங்கேயும் கட்டுறதுக்கு ஃப்யூச்சரில் வந்து அவரோட புதைக்கப்பட்ட இடங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே அவருக்கு ஒரு கோயில் தெளிவாக 100% உறுதியானதுக்கப்புறம் அவருக்கு அங்கே ஒரு நினைவு மண்டபமும் கோயிலில் கட்டலாம், தப்பு கிடையாது. ஆனால் இப்போதைக்கு அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நல்ல சமயத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாழ்ந்தவங்கெல்லாம் வந்து கடவுள் தான் ஒரு வகையில். அப்போ இவ்வளோ பெரிய கோயிலை பண்ணி சாதனை பண்ணிட்டு போயிருக்கார். அவருக்கு ஒரு கோயில் நம்ம கட்டணும். வெளியே ஒரு பக்கம் நம்ம கட்டுறதுக்கு ஐடியா ஃப்யூச்சரில் இருந்தாங்க தமிழக அரசோ ஏதோ பின்னாடி வந்து கட்டினாங்க கூட. இப்போதைக்கு அந்த கோயிலுக்குள்ளேயே வந்து ராஜராஜ சோழருக்குன்னு ஒரு சின்ன ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6க்கு 6 ஒரு சின்ன ஒரு இடமாவது ஒதுக்கி அவரை மரியாதைப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இது என்னோடய தனிப்பட்ட ஒரு சமூக நலத்திட்டம் என்ன பண்ணால் என்னோடய தனிப்பட்ட ஒரு கருத்து. அப்போது அதுக்குள்ளேயே நீங்கள் கோயில் கட்டி நீங்கள் ராஜராஜ சோழருக்கு ஒரு சின்ன ஒரு 6க்கு 6 சின்ன ஒரு கோயில் கட்டினா போதும். அவ்வளோ பெரிய இடம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தஞ்சை பெரிய கோயிலில் சின்ன சிவனுக்கு கிட்ட சின்னதாக வந்து கட்டினா போதும். அப்போது இந்த மாதிரியான திருவிழாக்கள்லாம் அவரை வந்து மரியாதைக்குரிய வகையில் தேரில் வச்சு அவரை கொண்டு வந்து அதுலேருந்து நம்ம எல்லா சடங்குகளும் பண்ணுறது அந்த சின்ன ஒரு இடத்துல அந்த கோயிலேருந்து அங்கேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். அது வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் முன்னாடி ஏதாவது ஒரு சின்ன ஒரு 6க்கு 6 இடத்துல நல்லா ஒரு சிம்பிளாக கட்டினாங்கன்னா நல்லா தான் இருக்கும். அது வந்து நம்ம அவருக்கு கோயில் எங்கேயும் கிடையாது. வெளியே அப்படி கோயில் கட்டினாங்க கூட தஞ்சை பெரிய கோயிலில் கட்டின மாதிரி வராது. ஸோ அவர் கோயில் கட்டுற சின்ன ஒரு கோயில் கட்டுறது மூலமாக அவருக்கு உள்ளேயே நம்ம வந்து சந்ததியினர்கள் மரியாதை செஞ்ச மாதிரி ஆச்சு. அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு அங்கேருந்து அவரை வந்து தேரில் ஏற்றி உள்ள சிவனடியாரை காமிச்சு எல்லாம் ஆரம்பிக்கிற மாதிரி, கோயில் கட்டினவரே ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு பரிகாரம்லாம் பண்ணி இந்த அவர் பிறந்த நாள் அன்னைக்கு பண்ணக்கூடிய திருவிழாவை இன்னும் கொஞ்சம் கோலாகலமாக கிராண்டாக பண்ணலாம். நல்லதுங்க, இது நல்லாயிருக்கும். பின்னாடி அவர் இறந்த இடத்தான் தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே அவருக்கு நினைவு மண்டபம் வந்து கட்டிக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆறுக்கார் கோயில் அவருக்குன்னு தனியாக வேணும். அதுதான் என்னோடய. அப்போ இந்த மாதிரி விழாக்களில் அங்கேருந்து அவரை கூப்பிட்டு வந்து அவரை தேரில் வந்து அவர் பிறந்த நாளில் ஆரம்பித்து வைக்கிற மாதிரி இல்லை இருந்தால் நல்லாயிருக்கும்னு என்னோடய தனிப்பட்ட கருத்து. நன்றி. இப்படிக்கு Bharat Kishore, வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்ட நிபுணர். நன்றி, வணக்கம்.